ஒரு அவமானத்தில் தொடங்கிய சாம்ராஜ்யம், வீழ்ச்சியின் ஆரம்பம். 1978ஆம் வருஷம் அமெரிக்காவில் பெர்னி மார்க்கஸ் மற்றும் ஆர்த்தர் பிளாங்க் அப்படின்னு ரெண்டு நண்பர்கள் இருந்தாங்க. அவங்க சாதாரண ஆட்கள் இல்ல. ஹேண்டி டான் அப்படிங்கிற ஒரு பெரிய ஹார்ட்வேர் கம்பெனியை வெற்றிகரமா நடத்திட்டு இருந்த டாப் ஆபீசர்ஸ். ஆனா விதி அவங்க வாழ்க்கையில ஒரு பெரிய விளையாட்டை விளையாடுச்சு. கம்பெனிக்குள்ள நடந்த பாலிடிக்ஸ் காரணமா எந்த முன்னறிவிப்பும் இல்லாம ரெண்டு பேரையும் வேலையை விட்டு தூக்கிட்டாங்க. அப்போ பெர்னிக்கு வயசு 49. யோசிச்சு பாருங்க, கிட்டத்தட்ட ரிட்டையர் ஆகிற வயசுல கையில வேலை இல்ல, அவமானம், எதிர்காலத்தை பத்தின பயம், இவ்வளோ வருஷம் அனுபவம் இருந்தும் நாம இப்போ நடுத்தருவுல நிக்கிறோமேன்னு அவங்க ரெண்டு பேரும் நொறுங்கி போயிட்டாங்க. பைத்தியக்காரத்தனமான ஐடியா. பொதுவா வேலை போச்சுன்னா என்ன செய்வோம்? வேற ஒரு கம்பெனில வேலை தேடுவோம். ஆனா பெர்னியும் ஆத்தரும் ஒரு காஃபி ஷாப்ல உட்காந்து பேசிட்டு இருந்தப்போ ஒரு விபரீதமான முடிவு எடுத்தாங்க. நாம இன்னொருத்தர்கிட்ட வேலை செய்யணும், ஹார்ட்வேர் பிசினஸ்ல இருக்கிற குறைகளை நாமளே ஏன் சரி செய்யக்கூடாது? அந்த காலத்துல அமெரிக்காவில வீடு கட்டுற சாமான்கள் வாங்கணும்னா மரக்கடைக்கு ஒரு கடை, பெயிண்ட்டுக்கு ஒரு கடை, பிளம்பிங் சாமானுக்கு இன்னொரு கடைன்னு அலையணும். இது கஸ்டமர்ஸுக்கு பெரிய தலைவலி. பெர்னியோட ஐடியா என்னன்னா, எல்லாமே ஒரே இடத்துல கிடைக்கணும், அதுவும் சாதாரண கடையா இருக்கக்கூடாது, ஒரு விமானம் நிக்கிற அளவுக்கு பெருசா இருக்கணும். இதை கேட்ட இன்வெஸ்டர்ஸ் எல்லாம் சிரிச்சாங்க. யாராவது டவுனுக்கு வெளியே இவ்வளோ பெரிய குடவுனுக்கு ஷாப்பிங் பண்ண வருவாங்களா, இது நடக்காத காரியம்னு கிண்டல் பண்ணாங்க. ஆனாலும் கஷ்டப்பட்டு கடனை வாங்கி கடையை கட்டினாங்க. தோல்வியின் விளிம்பில் 1979ல அட்லாண்டாவில முதல் 2 கடைகளை திறந்தாங்க. எதிர்பார்த்த மாதிரி கூட்டம் அலைமோதுன்னு நினைச்சாங்க. ஆனா அங்க நடந்தது வேற. கடை பார்க்கவே ஒரு குடவுன் மாதிரி, அதாவது வேர் ஹவுஸ் மாதிரி இருந்ததால மக்களுக்கு உள்ள வர தயக்கம். அது மட்டும் இல்ல, அவ்வளோ பெரிய கடையை நிரப்புற அளவுக்கு அவங்க கிட்ட ஸ்டாக் இல்ல. செல்ஃப் எல்லாம் பாதி காலியா இருந்துச்சு. பாக்குறதுக்கே ஒரு தோல்வி அடைஞ்ச பிசினஸ் மாதிரி காட்சி அளிச்சது. வாடிக்கையாளர்கள்லாம் உள்ள வந்துட்டு எங்க என்ன இருக்குன்னே புரியாம குழம்பி போய் வெளியில போனாங்க. முதல் சில மாதங்கள் நஷ்டம் கழுத்தை நெரிச்சுது. பேர்னியோட மனைவி கிட்ட நாம திவாலாக போறோம்னு நினைக்கிறேன்னு பேர்னி புலம்புன நாட்கள் அது. அந்த ஒரு மாஸ்டர் ஸ்ட்ரோக். இங்கதான் பேர்னி மார்க்கஸ் தன்னோட புத்திசாலித்தனத்தை காட்டினாரு. பிரச்சனை கடையில இல்ல, கஸ்டமர்ஸ்க்கு அந்த பொருட்களை எப்படி யூஸ் பண்ணணும்னே தெரியல அப்படிங்கிறத அவர் புரிஞ்சுக்கிட்டாரு. அப்ப அவர் எடுத்த முடிவு தான் வரலாற்றை மாத்துச்சு. விற்பனை செய்யறதுக்கு நமக்கு கோட் சூட் போட்ட சேல்ஸ்மேன்கள் தேவையில்லை, அந்த பொருட்களை பத்தி முழுசா தெரிஞ்ச நிபுணர்கள் வேணும்னு முடிவு பண்ணாரு. வேலை இல்லாத கார்பெண்டர்கள், பிளம்பர்கள், எலக்ட்ரீஷியன்களை வேலைக்கு எடுத்தாரு. அவங்களுக்கு ஆரஞ்சு கலர் ஆப்ரான் போட்டு விட்டார். நீங்க கஸ்டமர் கிட்ட பொருட்களை விற்க வேணாம், அவங்களுக்கு வேலையை கத்துக் கொடுங்கன்னு சொன்னார். DIY புரட்சி. கடைக்கு வர்ற ஒருத்தர் பைப் ஒழுகுது என்ன பண்றதுன்னு கேட்டா அங்க ஒரு பிளம்பர் இந்த பைப்பை வாங்குங்கன்னு சொல்ல மாட்டாரு. மாறா இங்க பாருங்க, இது இப்படி கலட்டி வாஷரை மாத்தி இப்படி டைட் பண்ணணும்னு கிளாஸ் எடுப்பாரு. திடீர்னு ஹோம் டிபார்ட் கடை ஒரு பள்ளிக்கூடமா மாறுச்சு. மக்களுக்கு நம்ம வீட்டு வேலையை நாமளே செய்யலாங்கிற நம்பிக்கை வந்துச்சு. அது வரைக்கும் எலக்ட்ரீஷியனை தேடிட்டு இருந்த மக்கள் ஹோம் டிப்போவுக்கு வந்து பொருட்களை வாங்கி அவங்களே வேலையை பார்க்க ஆரம்பிச்சாங்க. கஸ்டமர்ஸ் மத்தியில ஒரு பெரிய நம்பிக்கை உருவாச்சு. ஹோம் டிப்போவுக்கு போனா சும்மா விற்க மாட்டாங்க, நமக்கு உதவுவாங்கங்கிற பெயர் பரவ ஆரம்பிச்சுது. பிரம்மாண்ட வெற்றி. 1981ல பங்கு சந்தைக்கு வந்தப்ப அவங்க கிட்ட இருந்தது வெறும் 10 கடைகள் தான். ஆனா இன்னைக்கு உலகம் முழுக்க 2300க்கும் அதிகமான கடைகள், வருஷத்துக்கு $150 பில்லியன் வியாபாரம். 49 வயசுல வேலைக்கு லாய்க்கில்லாதவர்னு தூக்கி எறியப்பட்ட பெர்னி மார்க்கஸ் இன்னைக்கு உலகமே வியந்து பார்க்கிற ஒரு பிசினஸ் மேக்னட். நீதி. வாழ்க்கையில ஒரு கதவை மூடுனா பதறாதீங்க. ஒரு பெரிய சாம்ராஜ்யத்துக்கான திறவுகோல் உங்க காலுக்கு அடியில கூட இருக்கலாம். தேவையெல்லாம் ஒன்னே ஒண்ணுதான், மாத்தி யோசிக்கிற தைரியம்.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. Business Thaalam பேஜ் ஃபாலோ பண்ணுங்க.